Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவிலுடைய பிரம்மோற்சவம் எப்பொழுது, இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். மகா சக்தி பீடங்களில் ஒன்றான காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் திருக்கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் வரும் மார்ச் மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. வருடாந்திர பிரம்மோற்சவம் மார்ச் இரண்டாம் தேதி காலை சண்டி ஹோமத்துடனும் அன்றைய தினம் மாலை வெள்ளி மூஷிக வாகனத்தில் விநாயகர் வீதி உலா வரும் நிகழ்வு நடைபெறும். மார்ச் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி தங்க கொடிமரத்தில் அதிகாலை கொடியேற்ற நிகழ்வு நடைபெறும். கொடியேற்ற கொடியேற்றத்தினை அடுத்து காலையில் வெள்ளி ரிஷப வாகனத்திலும் மாலையில் தங்க மான் வாகனத்திலும் உற்சவர் காமாட்சி அம்மன் வீதி உலா நடைபெறும். இந்த விழாவினை ஒட்டி தினசரி காலையிலும் மாலையிலும் அம்மன் வெவ்வேறு வாகனங்களில் சிறப்பு அலங்காரத்தில் வீதி உலா நடைபெறும். நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை மகரம், இரவு சந்திரபிரபை வாகனத்தில் வீதி உலா வருவார்கள். ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை பகல் வாகனம் தங்க சிம்ம சிம்ஹம், இரவு வாகனம் யானை. ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலை தங்க பல்லக்கில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இரவு நாக வாகனம். எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை முத்து சப்பரம், இரவு தங்க கிளி வாகனம். ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ரதம். பத்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று பத்திரபீடம், இரவு குதிரை வாகனம். பதினொன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை காலை ஆள்மேல் பல்லக்கு, இரவு வெள்ளி ரதம். பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை காலை சரபம், இரவு கல்பகோத்தியானம். பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை இரவு தங்க காமகோடி விமானம். பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை விஸ்வரூப தரிசனம், இரவு விடையாற்றி உற்சவம் ஆரம்பமாக உள்ளது. மார்ச் ஒன்பதாம் தேதி காலை தேரோட்டம், மார்ச் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு வெள்ளி தேரோட்டம் நடைபெறும். மார்ச் பனிரெண்டாம் தேதி மாசி மகத்தை ஒட்டி தீர்த்தவாரி உற்சவமும், மார்ச் பதினான்காம் தேதி விஸ்வரூப காட்சியுடனும் இந்த திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.